அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். என் பேர் கௌதம், IPL Biologicals லிமிடெட்லேருந்து. நம்ம இன்னைக்கு உடுமலைப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தர்பூசணி ஃபீல்டில் இருக்கோம். தர்பூசணி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் கிராப். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து நியூட்ரிஷன் வந்து நம்ம ஜாஸ்தி தர வேண்டியது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாகவும் நம்ம வந்துட்டு நியூட்ரிஷன் தர மாதிரி இருக்கும். இதை நம்ம ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்துட்டு இந்த பெட் ப்ரிப்பரேஷன் இருக்குது. இந்த பெட் ப்ரிப்பரேஷன்லேயே வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா இதில் ஏற்படக்கூடிய இந்த ஸ்டெம்மி கம்ப்ளைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்த தண்டு வெடிப்பு அந்த மாதிரியான பிரச்சனை வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ வந்து இந்த மாதிரி பெட் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போதே நம்ம வந்துட்டு ஏக்கருக்கு 2 கிலோ வீதம் வந்துட்டு ட்ரைகோடர்மா மற்றும் வந்து சூடோமோனாஸ், இது வந்து பவுடர் ஃபார்முலேட் நம்ம எடுத்துக்கணும். பெட் ப்ரிப்பரேஷன் நம்ம போட்டு இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மண்ணிலே வந்து அது வந்து நல்லா வந்து அக்யூமுலேட் ஆயிரும். ஸோ நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்துட்டு அந்த பெட்லேயே வந்துட்டு ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ் அது கூட வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லா சத்துக்களையும் எடுத்து கொடுக்கக்கூடிய பயாலஜிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது nitrogen fixing bacteria, phospho bacteria மற்றும் பொட்டாஸ் பாக்டீரியா, இது மூணு கலந்து இருக்கக்கூடிய கலவை ஏக்கருக்கு 8 கிலோ வீதம் வந்து நம்ம குருணை வடிவத்தில் வந்து நம்ம வந்து இந்த பெட் ப்ரிப்பரேஷன்லேயே போட்டுடணும். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் நம்ம போட்டுட்டோம். அதுக்கப்புறம் விதை நட்டதுக்கப்புறம் 15வது நாள் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு வேம் கொடுத்துடணும். வேம் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு என்ன ஆகும்னு பார்த்து வேம் அது கூட வந்து பாஸ்போ பாக்டீரியா, இது ரெண்டும் நம்ம லிக்விட் ஃபார்மேஷன் நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடி ஓட்டம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது நம்ம பெட்லேயே இந்த மாதிரி போட்டதுனால வந்துட்டு அதாவது இந்த இதில் வந்துட்டு இலை வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த கருகல் பிரச்சனைலாம் வரும். ஸோ அதை தாங்கி இது வளரும். ரெண்டாவது நம்ம கொடுக்கக்கூடிய நியூட்ரிஷனும் வந்துட்டு மண்ணில் சேகரமாகாமல் முழுமையாக உங்களுக்கு போய் சேரும். ஸோ நீங்கள் வந்துட்டு பெட் ப்ரிப்ரேஷனில் இருந்துகிட்டே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வந்து செடி வந்ததுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு கொடி ஓட்டம் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம வந்து அமினோ ஆசிட்ஸோட காம்ப்ளெக்ஸ் வந்து நம்ம வந்துட்டு ஏக்கருக்கு 2 லிட்டர் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம கொடி ஓட்டம் நல்லாயிருக்கும், பூ பிஞ்சு இறக்கமும் நமக்கு நல்லாயிருக்கும். நன்றி.